நம்ம நிம்மதியாக வாழ்கிறோம், சந்தோஷமாக வாழ்கிறோம், அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை அனுபவிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? உத்குரு திக்ர ஹாதிமல் லத்தாத். உலகத்தின் ஆசைகளை, உலகத்தின் இன்பங்களை, உலகத்தின் ஆசா பாசங்கள் அனைத்தையுமே தகர்க்குமே திடீரென்று வந்து அந்த மௌத்தை கொஞ்சம் ஞாபகித்து பாருங்கள். எல்லா விஷயங்களையும் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு. திடீரென அதிகாலை சுபகத்துறைக்கு எழுந்து தொழுது விட்டு வந்து போன் எடுத்து பார்த்தால் முதலாவது வருகிற செய்தியாக மௌத்துடைய செய்தி இருக்கும் சகோதரர்களே. அப்பதான் நம்ம யோசிப்போம், ஆஹா நேற்றிரவு பேசினாரே, முந்த நாள் சந்திச்சாரே, அதுக்கு முன்னாள் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டாரே, அதுக்கு முன்னால் கல்யாணத்துல கலந்து கொண்டாரே, சாப்பாடு ஒன்னா சாலில் இருந்து சாப்பிட்டோமே, இன்றைக்கு அவருடைய ஜனாசாவை கொண்டு போய் நல்லடக்கம் செய்ய போகிறோமே என்பதை அப்போதுதான் நாம் உணர்வோம் சகோதரர்களே. அது வரைக்கும் நமக்கு அவருடைய சிந்தனை, அவர் மௌத்தாக விடுவார் என்பதை அறிய மாட்டோம். நம் நம்முடைய மௌத்தை பற்றியும் நமக்கு தெரியாது, பிறருடைய மௌத்தை பற்றி நமக்கு தெரியாது. யார் எப்போது மௌத்தாகும் என்பது நம்மில் யாருக்குமே தெரியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கிற, கேட்கிற, கலந்து கொள்கிற நிறைய மௌத்துடைய செய்திகளை பார்த்தோம் என்றால் அது எல்லாமே இளவயது மரணங்களாக இருக்கிறது. நம்முடைய கண் முன்னாலேயே மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ரெண்டு வாலிபர்கள் போகிறார்கள். போய் ஐந்து நிமிடமாகவில்லை, செய்தி வருகிறது, அந்த ரெண்டு வாலிபர்களும் வீதியிலே எக்ஸிடென்ட் பட்டு வீதி விபத்திலே மௌத்தாகி விட்டார் என்ற செய்தி நம்முடைய காதுகளுக்கு கேட்கிறதா இல்லையா? ஒவ்வொரு நாளும் பேஸ்புக்கிலே பத்திரிகையிலே நாம் பார்க்கிற அந்த செய்திகளை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை வாகன விபத்துகள், எத்தனை எத்தனை இளவயது மரணங்கள் எல்லாமே இன்றைக்கு சர்வ சாதாரண செய்திகளாக மாறிவிட்டதை பார்க்கிறோமா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்மையில நம்ம எல்லாரும் கேட்ட, நம்ம எல்லாரும் கவலைப்பட்ட ஒரு செய்திதான் அந்த சாய்ந்த மருதுல நம்ம எல்லாரும் கேட்ட அந்த மதரசா மாணவர்கள் எட்டு பேருடைய மரண செய்தி. அவர்கள் ஒருபோதும் அறிந்திருக்க மாட்டார்கள் இன்றைய தினம் என்னுடைய இறுதி வாழ்க்கையினுடைய இறுதி தினம் என்பதை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் மதரசாவுக்குள் தண்ணீர் வந்து விட்டது, தண்ணீரோடு மதரசாவில் ஓத முடியாது, தண்ணீரோடு மதரசாவில் படிக்க முடியாது, எனவே தண்ணீர் வற்றியதற்கு பின்பு வீட்டுக்கு சென்று வர வேண்டும் என்று போனவர்கள் அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்க்க வேண்டும் என்று அந்த உளவு இயந்திரத்தில் டிராக்டரில் வந்த அந்த டிரைவரும் சேர்ந்து அந்த தண்ணீரில் மூழ்கி போய் எல்லோருடைய ஜனாசாவையும் ஜனாசாவாக மீட்கப்படுவார்கள் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் யாருடைய உயிரை யாருடைய உயிரை எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்படி எழுத எடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அது அப்படித்தான் எடுக்கப்படும்.
வமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்லின் தமூத். அல்லாஹ் சொல்கிறானே, உங்கள் ஒருவருக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது நான் எந்த பூமியில் மௌத்தாகுவேன். வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதன். உங்கள் ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது நான் நாளை எதை சம்பாதிக்க போகிறேன், நான் எதை சாப்பிட போகிறேன், எனக்கு இந்த உலகத்தில் நாளைக்கு ரிஸ்க் இருக்கிறதா இல்லையா என்பதை நம்மில் யாருக்கும் தெரியாது என்று குர்ஆன் சொல்கிறதே சகோதரர்களே. அந்த பாடத்தை, அந்த படிப்பினையை நாம் அந்த சம்மாந்துறை மதரசா மாணவர்கள் அவர்களுடைய இழப்பின் மூலமாக நாம் படித்துக் கொண்டு கொண்டோமா இல்லையா சகோதரர்களே? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கிற, நம்ம கேட்கிற, நம்ம கலந்து கொள்கிற நிறைய ஜனாசாவுடைய செய்திகளை பார்த்தால் எல்லாமே இளவயது மரணங்களாக இருக்கிறது. அந்த இளவயது மரணங்களினூடாக நாம் பெற வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? நாம் அல்லாஹுவை நோக்கி நம்மை அதிகம் அதிகமாக நம்முடைய முகங்களை திருப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய நல்லமல்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய எல்லா அம்சங்களையும் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய அடிப்படையில் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. நான் நாளை மௌத்தாகிவிட்டால் இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் என்னை கொண்டு போய் அடக்கம் செய்கிற பொழுது எனக்காக துஆ செய்கிற மனிதர்களை உருவாக்குகிற பாரிய பொறுப்பு இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு வாலிபனுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற சகோதரர்களே. இந்த உலகத்தில நான் மௌத்தாகிவிட்டால் என்னை கொண்டு போய் அடக்கம் செய்கிற பொழுது இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் பேசிக் கொள்வார்களாம், நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் இதோ ஒரு நல்ல மனிதர் போய்விட்டார், இவரின் மூலமாக இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக மக்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர் சுவர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வாலிபர்களாக நம்மை நாம் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய மரணத்தின் மூலமாக இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நிம்மதி பெறுவார்களாக இருந்தால் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வாலிபர்களை, இளைஞர்களை, மனிதர்களை அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பவில்லை சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ரூஹ் கைப்பற்றப்படுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல, மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யாருடைய வார்த்தை கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சுவனம் நுழைவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சகோதரர்களே. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்து வாழ வேண்டிய ஒரு முக்கியமான